ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் நல்லாயிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எக்கு தாங்க வாஷ் பண்ணுறேன் பசங்களுக்கு போடலான்னு சொல்லிட்டு. எப்போவுமே யூஸ்வலாக வந்து பசங்களுக்கு தான் நான் வந்து எக்கு ஃபீட் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து எங்களுக்குமே சேர்த்து வைக்கிறேன். வெஜ் பிரியாணி பண்ணியிருந்தேன் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு. சாதம் நல்லாவே உதிரி உதிரியாக சூப்பராக வந்துருந்துச்சு. இந்த மீல் மேக்கர் போட்டு சாப்பிட்றது கொஞ்சம் பிடிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பசங்களுக்கும் இதை வந்து ஊட்டி பழக்கலாம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் போட்டு தான் குக் பண்ணேன். சைடில் வந்து எக் பாயில் ஆகிட்டுருக்கு. இது வந்து ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி பசங்களை வந்து நான் ரெடி பண்ணணும் சாப்பிட உட்கார வைக்கிறதுக்கு. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு மூலையில் என்ன பண்ணுறாங்க பாருங்கள். அங்கேருந்து செப்பலை கொண்டு வந்து இவன் இங்கே போட்டுட்டான்.
சாருக்கு சாப்பாடு கையிலேயே ஒட்டாமல் சாப்பிடணுமா, அது எப்படி சாப்பிட்றதுன்னு தான் எனக்கும் தெரியல. தங்கம் எடுத்து சாப்பிடுமா, அக்கா எப்படி சாப்பிட்றா பாரு.
Mm.
ம், நீ எடுத்து ஆவி சாமி. அம்மா உனக்கு தட்டில் போட்டிருக்கேன் பாரு, அதை அவள் சாப்பிட்டா போறா, நீ உன் தட்டில் இருக்கிறத சாப்பிடு. அம்மா அப்புறம் வாஷ் பண்ணி விட்றேன் சாமி, நீ வாஷ் பண்ணி விடுவேன் அம்மா அப்புறம்.
Mm.
நீ சாப்பிடு எடுத்து, அக்காலாம் சாப்பிட்றல்ல.
Mm.
ஆ எடுத்து வச்சுக்கோ. ஆ பார்த்து அதிகமாக போயிட்டு போகுதுடா.
Yummy, yummy.
ஆமாம் தங்கம். ம், ஆ வச்சுக்கோ, எடுத்து
Anna. Uwa.
அள்ளிக்கோ. அப்புறம் அம்மா வாஷ் பண்ணிவிடுவேன், நீ சாப்பிடு.
I
2,000 years later.
இது வந்து ஃபுல்லாக வெஜ்ஜு சாப்பாடுங்க. இன்னைக்கு வீக்கெண்ட் ஆயிடுச்சுன்னா எல்லா காயும் தீர்ந்து போயிடுதா வீட்டில். அதனால் கேரட் பீன்ஸ் மட்டும்தான் எனக்கு எப்பயுமே அதிகமாக இருக்கும். அதை வச்சு நானும் இது மாதிரி பிரியாணி செஞ்சுக்கிட்டேன். ஊரில் இருக்கும் போதெல்லாம் எந்த காயும் இல்லை அப்படின்னா வீக்கெண்ட் வந்து இந்த சாப்பாடு தான் செய்வோம். அப்புறம் சந்தைக்கு போனால் தானே நம்ம காய் வாங்க முடியும். அதனால் ஸோ இன்றைக்கி இதை தான் செஞ்சோம் வீட்டில். பசங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு ஊட்டி தூங்க வச்சிட்டேன். டைம் வந்து இப்போ 1:40 ஆகுது. இப்போ சாப்பிட்டுட்டு நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் தான். அதுவும் இல்லாமல் அப்புறம் இட்லி அரிசி வேறு, சரி சாரி இட்லி அரிசின்றேன், இட்லி மாவு வேறு தீர்ந்து போயிடுச்சு. அது ஊற வச்சு நான் அரைக்கணும். நேற்றுக்கே அரைக்கணும்னு நினச்சேன், அரைக்க டைம் இல்லை. இன்றைக்காவது செய்யணும். நாளைக்கு வந்து சாட்டர்டே சண்டே. பாப்பா இப்போல்லாம் எனக்கு காலையில் எழுந்தா அப்படின்னா எழுந்த உடனே வந்து அம்மா தோசை வேணும்னு தான் கேட்குறா. இப்போ அவளுக்கு கொஞ்சம் வந்து தோசை சாப்பிட பிடிச்சிருக்கு பாப்பாவுக்கு. ஸோ அவளுக்காகவே இனிமேட்டு நான் இட்லி மாவு அரைக்கணும். நான் சப்பாத்தி பண்ணாலுமே அவளுக்கு தோசை தான் வேணுன்றா, சப்பாத்தி சாப்பிட மாட்றா.
உங்கள் வீட்டில் யாராவது இந்த மாதிரி குழந்தைங்க வந்து இதுதான் விரும்பி சாப்பிடுவாங்கன்னு ஏதாவது விரும்பி சாப்பிட்றதுலாம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பசிக்குது, சாப்பிட்றேன். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வெஜ் பிரியாணியில் மீல் மேக்கர் போட்டு சாப்பிட்றது பிடிக்கும்னு சொல்லுங்கள். பசங்களை தூங்க வச்சுட்டு சாப்பிட்டா தான் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக சாப்பிட முடியுது. ரெண்டு பேரும் இருந்தாங்கன்னா நானும் சாப்பிட முடியல, அவரும் சாப்பிட முடியல. சில டைம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ரொம்ப பசியாக இருந்துச்சுன்னா ரெண்டு பேரும் கூட்டிக்கிட்டே இருப்பேன். எனக்கும் சைடில் தட்டில் சாப்பாடு போட்டு வச்சுருப்பேன். அப்போ என்ன பண்ணுவேன், அவங்களுக்கு கூட்டிக்கிட்டே என்னோடய சாப்பாடையும் எடுத்து சாப்பிட்டுப்பேன். வேறு ஆப்ஷன் இல்லை பசிக்கிற டைமில். ஏன்னா அவங்களுக்கும் பசிக்கும். அதனால் நான் ஆனால் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, நீ சாப்பிட்டுட்டு அப்புறம் அவங்களுக்கு ஊட்டி விடு அப்படின்னு சொல்லி. அதனால் அவங்களுக்கும் பசிக்கும்ல, அதனால் அவங்களுக்கு ஊட்டிக்கிட்டே நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்றவேன். அப்படியுமே சாப்பிடுவேன் சில டைம். என்ன பண்ணுறது, அவங்களுக்கு வயிறு ஃபுல்லானா தான் எனக்கு ஃபுல்லாகிற மாதிரியே ஒரு ஃபீல். சரியாக அவங்க சாப்பிடல அப்படின்னா அன்றைக்கி நானுமே சரியாக சாப்பிட மாட்டேன். அது அப்படி தான். நான் மட்டும்தான் அப்படியா, இல்லை நீங்கள் யாராவது அந்த மாதிரி இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். பசங்க எழுந்து வரட்டும், அப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நான் சாப்பிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே பசிக்குதுங்க உண்மையாகவே. பை.